அப்புறமா அதோட ப்ராடக்டோட ப்ரைஸ் நல்ல ஒரு பெரிய மாதுளமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பாம்ஃப்ரெட் ஃபிஷ். ஏன்னா அது மீன் கிடைக்குங்க. பாய் மீன் அப்படின்னு சொல்கிற டூ ஆர் த்ரீ ஃபோர் இந்த மாதிரி கவுண்ட் சொல்லி எக்ஸாக்டாக ஒன் வீக் வருங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு தடவை நீங்கள் இந்தியன் கிராசரிஸ் போனீங்கன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆனியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறமா வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இருக்கதாங்க செய்யும். கிடைக்கும். அப்புறம் கறி லீவ்ஸ் கிடைக்கும். Welcome back to Mahe journey. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய கனிவார்ந்த நன்றிகள். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்தியன் கிராசரி ஐட்டம்ஸு, அப்புறமா அதை நான் ஷாப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா அதோட ப்ராடக்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறமா நான்வெஜ் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீன் எந்த மாதிரி கிடைக்கும், நான் என்ன வாங்குவேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
இங்க வந்து
நான் ஒரு ஒன் வீக்குக்கு ஆகிற கிராசரி ஐட்டம்ஸை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அஸ் யூஷுவல் நான் என்னோடய வீட்டுக்கு ஷாப் பண்ணுற திங்ஸ் தான் வெஜிடபிள்ஸ், அப்புறமா அன்றாட லைஃப்பில் தேவைய தேவைப்படுற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸையும் சேர்த்து வாங்கியிருக்கேங்க. ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்ன வரும், இந்தியன் ப்ரைஸ்க்கு என்ன வரும், so one week grocery items வாங்கினோம் அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் கிளியராக ஷேர் பண்ணுறேங்க.
ஆசிரியர்
ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் மெயினாக நான் எங்கே வாங்குவேன் அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு இந்தியன் கிராசரி ஸ்டோர்ஸில் தாங்க வாங்குவேன். இந்தியன் கிராசரி ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வந்து இறங்கும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தடவைங்க, might be three or four times கூட இருக்கலாம் வீக்லி.
அங்க
எந்த டைமிங்கில் கிராசரி காய்கறி வாங்குறதுக்காக நாங்கள் போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேர்ஸ்டே போவோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாட்டர்டே ஆர் சண்டேல போவோம். வீக்லி ஒன்ஸ் நம்ம வாங்கினோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப், அதாவது ஒன் வீக் வரும், எக்ஸாக்டாக ஒன் வீக் வருங்க. அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டூ டேஸ் சேர்ந்து வரும். அதனால நான் மேக்ஸிமம் என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் கால்குலேட் பண்ணி நான் வாங்கிடுவேன். ஸோ அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டே அதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் டர்னிப் இங்கே கிடைக்குங்க. அந்த டர்னிப் வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போதே நல்லா பெரிய பெரிய டர்னிப்பாக இருக்கும். இங்கே நல்லா குண்டு குண்டாக இருக்குங்க. சம்டைம்ஸ் காய்கறியெல்லாம் ரொம்ப பார்த்து பிறக்கி அப்படிலாம் இங்கே நிறையா பேர் யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் நல்லா நல்ல காய்கறியாக தாங்க இருக்கும். கெட்டு போனது அந்த மாதிரி எதையுமே வச்சுருக்க மாட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சொரக்காய் எடுத்துகிட்டு வந்தேங்க, பாட்டில் கார்டு. அதுக்கப்புறமா கேப்சிகம் எடுத்துகிட்டு வந்தேன். கேப்சிகம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நான் க்ரீன் கேப்சிகம் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எல்லாமே தனித்தனியாக ஒரு கவர் போட்டு ஒவ்வொரு கவரையும் தான் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணுவாங்கங்க. ஸோ ஒவ்வொரு இந்த எல்பி கணக்கு மாதிரி தான் காய்கறியுமே. இந்த எல்பி வந்து இவ்வளோ ப்ரைஸு. சம்டைம்ஸ் கேப்சிகம் இருக்குது, இல்லை தேங்காய் இருக்குதுன்னா அது வந்து கவுண்ட் கணக்கு, அந்த மாதிரி பில் போடுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வீல் சிப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். நான் வீல் சிப்ஸ் எடுத்ததே கிடையாது. ஹஸ்பண்ட் வந்து அதை ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க. பட் எனக்கு கொஞ்சம் கிராவிங்காக இருந்தனால இந்த ஒரு தடவை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு வந்தேங்க. காலிஃப்ளவர் இங்கே வந்து நல்லா wrap பண்ணி அது மேலே ஸ்கேன் கோடு போட்டிருக்காங்களாங்க. அந்த மாதிரி தான் காலிஃப்ளவர் இங்கே கிடைக்குங்க. ஸோ நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறதே நான் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா ஆனியன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக கிடைக்குங்க. பெரிய பெரிய ஆனியன், அதாவது நம்ம ஊர்லலாம் குட்டி குட்டியாக தான் ஆனியன்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து எனக்கு ஆனியனை பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. குட்டி ஆனியனே பெருசாக தாங்க இருந்தது. அப்போ பெரிய ஆனியன் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ரொம்ப பெருசாக தான் இருக்கும். அந்த குட்டி ஆனியன் பாருங்களேங்க. ஒரு பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பீசஸ் இருக்கும். காய்கறி ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு த்ரீ டைம்ஸ் வைக்கிறதுக்கு வரும் அந்த ஒரு பேக் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் கீரை வந்து மேக்ஸிமம் இங்கே என்னென்ன கீரைலாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கோங்குரா லீவ்ஸ் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா மேத்தி லீவ்ஸ் கிடைக்கும். அப்புறம் கறி லீவ்ஸ் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா கொரியாண்டர் லீவ்ஸு, அப்புறம் ஸ்பினாச் வந்துட்டு பேபி ஸ்பினாச் கிடைக்கும். அதுக்கப்புறமா பொரியல் வைப்போம்லங்க, தண்டுக்கீரைன்னு சொல்லுவோம்ல, அது கிடைக்கும். இந்த மாதிரி பிக்கபுளாக தாங்க கீரை ஐட்டம்ஸ் எடுக்க முடியும். முருங்கைக்கீரை கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் அது நான் சொல்கிறேங்க, அடுத்தடுத்து சொல்கிறேன். இஞ்சி பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இஞ்சி கிடைக்கும்.
வந்து பெங்களூர்லேயும்
ஸ்டே பண்ணியிருக்கேங்க. பெங்களூர்லலாம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் வந்து அதிகமாக கிடைக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். டெய்லி வந்து காய்கறி இறங்கும். இங்கெல்லாம் டெய்லிலாம் வராதுங்க. இந்தியன் கிராசரி ஸ்டோர்ஸில் த்ரீ டைம்ஸ் தான் காய்கறி வந்து இறங்கும். ஸோ அந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம போய் வந்து எடுத்துக்கலாம். மற்ற நாளுமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும்.
நான் என்னென்ன
காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லைங்க. இப்போ ஒன்று ஒன்றுக்கும் நான் ப்ரைஸை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்தியன் ப்ரைஸும் சொல்கிறேன், இங்கே டாலரோட ப்ரைஸும் சொல்கிறேங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாமாங்க. வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாக்ஸ், குட்டி பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். டோட்டலாக ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் பாயிண்ட் thirteen cents, seventy eight dollar thirteen cents. காய்கறி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப அதிகங்க. இந்தியன் ப்ரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா வருங்க இந்த காய்கறிகள் மட்டுமே. ப்ரைஸை கேட்டு சாக்காயிட்டீங்கல்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிராசரி ஐட்டம்ஸ்லாம் நான் வாங்கும்போது அப்படி தாங்க இருந்தது. பட் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் ஆஃப் லிவிங் ப்ரைஸுமே இருக்க தாங்க செய்யும். இங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம் அப்படிங்கிறனால எல்லா ஐட்டம்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி எந்த இடத்துலையும் வாழ முடியாது. Just go with a flow தாங்க. நான் வந்து உங்களுக்கு டாலர்ஸில் இந்தியன் ருபீஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் இஞ்சி காட்டினேன் இல்லைங்க. அந்த ரெண்டு பீஸ் இஞ்சி வந்து டூ பாயிண்ட் செவன் சென்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது டூ டாலர் செவன் சென்ட்ஸுங்க. இந்தியன் ருபீஸ் படி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. நான் பேக் உள்ள வச்சே காட்டியிருக்கேங்க என்னென்ன எவ்வளோ பீசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் ஒன் சென்ட்ஸுங்க, two dollar eighty one cents. Indian rupees படி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. மாவு பேக் இப்போ காமிச்சில்லைங்க, அந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர்ஸ் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா. இந்த டைம் கஸ்தூரி மேத்தி பேக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க, பன்னீர்லாம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ டாலர் ருபீஸ் படி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாங்க. குட்டியாக ஒரு பேக் காமிச்சில்லைங்க, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஃபோர் டாலர்ஸுங்க இந்தியன் ருபீஸ் படி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க. பெரிய காலிஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர்ஸுங்க இந்தியன் ருபீஸ் படி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் ஆஃப் கேப்சிகமோட ப்ரைஸை கேட்டிங்கன்னா இன்னும் ஷாக் ஆகிடுவீங்க. மூணு டாலருங்க இந்தியன் ருபீஸ் படி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாங்க. அதுக்கப்புறமா ஆலிவீரா எடுத்திருக்கேங்க. அதாவது ஹோம்மேட் ஹேர் ஆயில் பண்ணலாம் இனி அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் ஜூஸ் குடிக்கும் போது கொஞ்சமாக ஆட் பண்ணிப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர். இந்த டைம் நான் இந்தியன் கிராசரி ஸ்டோர்லேயே எடுத்துட்டேன், இல்லைன்னா நான் ஹோல் ஃபுட்டில் எடுப்பேங்க. ஃபோர் டாலர்ஸ் அப்படிங்கிறது இந்தியன் ருபீஸ் படி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க. ஒரே ஒரு ரேடிஷ், கொஞ்சம் பெரிய ரேடிஷ் தாங்க, அது மூணு டாலர். அவ்வளோ பெரிய ரேடிஷ்லாம் சொல்ல முடியாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நம்ம சாம்பார் பண்ணும்போது போட்டுக்கலாம், இல்லை ஒரு பொரியலாக ஒரு தடவை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பெரிய ரேடிஷ் தான். மூணு டாலர் இந்தியன் ருபீஸ் படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாங்க. வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டே இருக்கும்போது நாங்கள் தம்ப்நெயிலுக்கும் அப்படியே சைடில் கேப்சர் பண்ணுவோங்க. ஸோ நான் சைடில் வந்து ஒன்று ஷேர் பண்ணுற ஒரு இம்பார்ட்டண்ட்டாக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். america வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிராசரி வாங்குறதுக்கே ஒன் டே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி போவோங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு வில்லேஜுக்குள்ளே இருந்தோம். பட் அது வந்து ஒரு டவுனுக்குள்ளே போய் வாங்கணுங்கிற மாதிரி அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்ததுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒன் டூ வீக்ஸு அப்படிலாம் ஒன்ஸ் போவோம். ஸோ மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சு சமைச்செல்லாம் சாப்பிட்ருக்கோங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்தியன் ஸ்டோர்ஸ் வந்துச்சு. எங்கள் வீட்டை சுற்றியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு two or three Indian grocery stores இருக்குது. எல்லா டைப் ஆஃப் காய்கறியுமே கிடைக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ வந்து நிறையா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளே நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சுங்க. அதுலேருந்து வர காய்கறி தாங்க எல்லாமே. ஸோ அதனால இங்கே வந்து காய்கறி ஐட்டம்ஸ் நல்லாவே தான் கிடைக்குது. பட் காஸ்ட் ஆஃப் லிவிங்கை பொறுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி காய்கறியோட விலைகளும் இருக்குதுன்னு தான் சொல்லணும். எடுத்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பீசஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேங்க. Two dollar eighty one cents Indian rupees படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. அதுக்கப்புறமா நாம் என்ன காய்கறி என்ன குழம்பு வச்சாலுமே நமக்கு மெயினாக தேவைப்படுறதே தக்காளி தாங்க. அதோட ப்ரைஸும் அதிகம் தான் இங்கே. நான் எடுத்திருக்க இந்த பெரிய தக்காளியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா dollar twenty cents Indian rupees படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாங்க. அதுக்கப்புறமா கீரை எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த டைம் கோங்குரா லீவ்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பிரியாணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோங்குரா லீவ்ஸ் பாருங்களேங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு dollar seventy cents Indian rupees படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு ரூபாங்க. கொஞ்சம் தாங்க கீரை இருக்குது. அதில் தண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஏழுலேருந்து எட்டு தண்டு தான் இருக்கும். ஒரு தடவை பிரியாணியோ சட்னியோ பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். டைம் பொரியல் பண்ணுறதுக்கு தண்டைக்கீரையை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதோட ப்ரைஸும் ஃபைவ் டாலர் இந்தியன் ருபீஸ் படி நானூற்றி முப்பது ரூபாங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிள்ளைங்க. america வந்ததுக்கு அப்புறமா யூடியூப் சேனல் பண்ணுற எல்லாருமே கருவேப்பிலையை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தாங்க கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி தான் கருவேப்பிலையே கொடுப்பாங்க. இந்த ஒரு பேக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன் உள்ள. இந்த கருவேப்பிலையுமே நாட்டு கருவேப்பிலையும் கிடையாதுங்க, காட்டு கருவேப்பிலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த லீவ்ஸு. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இலை கூட வராதுங்க அந்த கொப்பு. அதுலேயும் கம்மி தான், எட்டு இல்லை அஞ்சு சம்டைம்ஸ் ஆறு இந்த மாதிரி தான் இருக்கும் கவுண்ட்டு. இதை வச்சு நம்ம ஒரு வாரம் தாளிக்கவோ குழம்பு என்ன பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கணும் கருவேப்பிலையை. டூ ஆர் த்ரீ கூட எடுத்துக்கலாம், நான் அதை சொல்ல வரல. ஒரு பேக் எவ்வளவு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. ஒரு பேக் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒன் டாலர் வரும். இந்தியன் ருபீஸ் படி பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் ருபீஸ். கருவேப்பிலையை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கேங்க. அப்போ எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுங்க. ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருந்தப்ப, ஐயோ இந்த கருவேப்பிலையை வச்சு என்னால் ஒரு நேரத்துக்கு கூட தாளிக்க முடியாதே, இவ்வளோ தான் கருவேப்பிலை கிடைக்குமா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி அவ்வளோ மரம் இருக்குது சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. இருக்குங்க அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் என் மனசுலேயே இருக்குது. மனசோடு வச்சுப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் கருவேப்பிலையை பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வரும். மோஸ்ட் நான் ப்ரைஸை வந்து ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேங்க எல்லாமே.
இந்த வீக் நான் வாங்கின கிராசரி ஐட்டம்ஸுங்க. நான் வந்து காய்கறி கடைக்குள்ளே போகும்போதே யோசிச்சே தான் வாங்குவேங்க. மண்டே இது வைக்கணும், இதை பொரியல் வைக்கணும், அப்புறம் டியூஸ்டே இதை வைக்கணும், அப்புறம் இதை பொரியல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஏன்னா எடுத்த காய்கறியே திரும்ப நெக்ஸ்ட் வீக் எடுத்துடக்கூடாதுங்கிற மாதிரியும் மைண்டு இருக்குங்க. அதனால நான் ஒரு பாயிண்ட்டை டிப்ஸ் கொடுக்குறேன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஒரு தடவை நீங்கள் இந்தியன் கிராசரிஸ் போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஹோல் ஃபுட்டோ அமெரிக்கன் கிராசரிஸ் இந்த மாதிரி கடைக்கும் போங்க, அங்கேயுமே எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த டைம் வேறு மாதிரி காய்கறிகளை வாங்குங்க. ப்ரோக்கோலி, ஸ்ப்ரவுட்ஸு, அப்புறம் லென்டில்ஸ், இந்த மாதிரி வேறு ஏதாவது வாங்கி ஸோ நெக்ஸ்ட் வீக்கை பேலன்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிட்டாக பண்ணாதாங்க எல்லா காய்கறியுமே நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிங்க. இந்தியன் கிராசரிஸில் லென்டிலுமே நல்லாவே கிடைக்குங்க. எல்லா டைப் ஆஃப் லென்டில்ஸுமே கிடைக்குங்க. அரிசி வகைகளுமே எல்லாமே கிடைக்குங்க. அப்கமிங்கில் நான் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபர்ஸ்ட்டை பார்க்குறீங்க அப்படின்னா, பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கனாலும் என்னோடய பழைய வீடியோ நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் போய் ஒரு தடவை கோத்ரூ பண்ணி செக் பண்ணி பாருங்கள் பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறமா நான் நான்வெஜ் மீன், நான் மெயினாக சொல்ல வர்றது மீனுங்க. ஏன்னா நான் என்ன மீன் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க ஃபேஸ்புக்கில். நான் வந்து மீன் எங்கே எடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்மார்ட்டில் எடுப்பேங்க, ஏஷியன் கிராசரி ஸ்டோரு. இந்த வீக்லேயே செகண்ட் டே வந்து நான் மீன் எடுக்கிறதுக்காக போயிருந்தேங்க. ஸோ அதனால் அந்த வீடியோவை சேர்த்து அட்டாச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
லொக்கேஷன்
லொக்கேஷனில் இந்த ஷாப்பு நிறையா பேருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருந்தேங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபிஷ் மார்க்கெட் ஷேர் பண்ணும்போது ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தது என்னென்னா, நான் அந்த கடையில் மாதுளம் பழம் வாங்கினேங்க. பெரிய பழம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தபிள்ங்க. ஏன்னா மாதுளம் பழம் வந்து ரொம்ப ரேராக தான் இந்தியன் கடைகளில் கிடைக்கும். ஒரு பீஸ் ஆஃப் மாதுளம் பழத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டாலர் இந்தியன் ருபீஸ் படி நானூற்றி முப்பது ரூபாங்க. நல்ல ஒரு பெரிய மாதுளம் பழமாக இருக்கும். நம்ம ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்தோன்னா ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாம், ஒரு டூ பீப்புள் வந்து டூ டேஸ் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சிஸ்டர், நான் இதை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், மாதுளம் பழம் எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடைக்கல. பட் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் அந்த ஷாப்பில் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செப்பரேட்டாக ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணி thank பண்ணியிருந்தாங்க.
அதனால
நான் மீனையும் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேங்க. ஹச்மார்ட்டில் மீன் வந்து இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்கங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான். ஃப்ரோசன் அந்த ஐ ஐஸ் க்யூப்ஸ் மேலே வச்சுருக்காங்கங்க. ஃப்ரெஷ்னா கடல்லேருந்து பிடிச்சி சென்னையில் விற்கிற மாதிரி கிடையாது இங்கே.
ஆ, எல்லாமே பிடிச்சிட்டு வந்து ஆம், அந்த ஐஸ் க்யூப் இந்த மாதிரி ஃப்ரோசன் பண்ணி தான் இங்கே வருங்க.
வந்து
பாம்பட் ஃபிஷ் எடுப்பேங்க. அதுக்கப்புறமா கெளுத்தி மீன் எடுப்பேன். இது ரெண்டுமே நான் குழம்புக்கும் பொரியலுக்கும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போவேங்க. அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா பாம்ஃபட் ஃபிஷ். ஏன்னா அதில் வந்து முள் வந்து ரொம்ப இருக்காது. அப்படியே இருந்தாலும் அந்த சென்டர் பீஸ் மட்டும் தான் இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு நிறையா ஃப்ளஷ் இருந்த மாதிரி இருக்கும். என் பையன் ரெண்டு பேருக்குமே அதிகமாக ஃப்ளஷ் இருந்து அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன பசங்கனால முள் பார்த்து பார்த்து எடுக்க முடியாதுங்கிறனால நான் அந்த டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு தான் எடுப்பேன். இன்னும் வேறு என்ன ஃபிஷ்ஷெல்லாம் ஹச்மார்ட்டில் வச்சுருப்பாங்கன்னா கெளுத்தி மீன் வச்சுருப்பாங்கங்க. சக்கரா மீன் கிடைக்குங்க. பாய் மீன் அப்படின்னு சொல்கிற மீனும் கிடைக்குங்க. இது எல்லாமே நேம் அங்கே போட்டிருப்பாங்க. போட்டுட்டு அது கீழே ப்ரைஸும் போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஒரு மீன் எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. டூ பீஸா வேணுமா, த்ரீ பீஸா, அது கவுண்ட் சொல்லணும். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு டூ ஆர் த்ரீ ஃபோர் இந்த மாதிரி கவுண்ட்டு சொல்லி நீங்கள் இவ்வளோ கட் பண்ணி கொடுங்கங்கிற மாதிரியும் கேட்கலாம். அவங்க அங்கே வாஷ் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணியே கொடுத்துருவாங்க பர்ஃபெக்டாக. நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு தடவை மஞ்சள் பொடி உப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்புலையோ இல்லை பொரியலோ பண்ணிக்கலாம். நான் அப்படி தாங்க பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்த டைமில் எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தெரியாது அந்த அளவுக்கு, அதனால நல்லா வரலை. அதுக்கப்புறம் இப்போ பசங்க பெரிய பசங்களாக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா யூடியூப்ஸ்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நிறையா ட்ரை பண்ணி இப்போ தாங்க பர்ஃபெக்டாக வருது குழம்பு. பசங்களுக்கு நான் சமைக்கிறது பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஸ்டேஜுக்கு இப்போ தாங்க வந்திருக்கேன் நான். கடையில் வஞ்சரம் மீனும் கிடைக்குங்க. மீன் அப்படின்னு சொல்கிற மீனும் கிடைக்கும். வவ்வால் மீன் கிடைக்குங்க. அப்புறமா பட்டர் ஃபிஷ்ன்னு சொல்கிறாங்க. கரப்புடி மீன், குதிப்பு, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை. அங்கே இருக்க நேமெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுட்டு வந்தேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு மூணு மீன் டைப் தான் வாங்கியிருக்கோம். பட் நம்ம சொன்னோன்னா யாருக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க.
அதுக்கப்புறமா
அப்புறமா வெள்ளை வவ்வால், கொடுவை மீன், இது எல்லாமே கிடைக்குங்க இங்கே. ஜிலேபி மீன் இது கூட நான் பார்த்தேங்க. இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் மீன்ஸ் எல்லாமே ஹச் மார்ட் ஏசியன் கிராசரி ஸ்டோர்ஸில் கிடைக்கும். நீங்கள் இதெல்லாம் சாப்பிடுவீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கருவாடுமே கிடைக்குங்க இங்கே. கருவாடு நேம் பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க, என்ன டைப் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கு மறுபடியும் ஸ்டாக் வந்துருச்சுங்க. முட்டை வந்து நிறையா கடையில் கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் இங்கே ஹச் மார்ட்லேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே தான் முட்டை எடுத்தோம். ஐயோ, முட்டை எடுக்கும்போதே எங்களுக்கே குழம்பிருச்சுங்கிற மாதிரி முட்டையில் ஒமேகா த்ரீ போட்டிருக்காங்கங்க.
எனக்கெல்லாம்
தெரிஞ்சு பிராய்லர் கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை, இந்த ரெண்டே ரெண்டு முட்டை வகை தாங்க தெரியும். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் டைப்ஸ் ஆஃப் முட்டை வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஒயிட் கலரும் இருந்தது, ப்ரௌன் கலர் ஷெல் இருக்கிற எக்ஸும் இருந்தது. ஆனால் அதுலேயே ஏகப்பட்ட டிஃப்ரென்ஷியேஷனுங்க. கொஞ்ச நேரம் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன முட்டை எடுக்கிறதுனே தெரியலைங்கிற மாதிரி. இதுவா அதுவா, அதில் என்ன பேர் இதில் என்ன பேருங்கிற மாதிரி தான் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் எப்பயுமே நார்மலாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் எக் தான் எடுப்போம். அந்த ஒரு கொஞ்சம் பெரிய சைஸு டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் எடுப்போம். முன்னாடி காட்டியிருந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்தீங்களாங்க? எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? ஏன்னா இது வந்து ஒரு ஏஷியன் கிராசரி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிறனால அவங்க ப்ரோட்டீன்காக மஷ்ரூம்ஸ் அதிகமாக எடுத்துப்பாங்க. அதனால நிறையா டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருந்ததுங்க மஷ்ரூமில். மஷ்ரூம்னால் நம்ம வந்து ஒரு கொடை காளான், ஒரு பெரிய காளான் இந்த மாதிரி மட்டும்தான் பார்த்துருப்போம். ஆனால் ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ங்க. நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கலன்னா முன்னாடி அகெயின் ஒரு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் புரியும். அதுலேயுமே நேம்ஸ் இருந்தது, காட்டியிருக்கேன் வீடியோவில். இந்த டைம் நான் கேக் நோட் பண்ணேங்க. வெண்ணிலா ஃப்ளேவர், அப்புறமா ரோல் கேக்கு, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் என்னென்ன டைப்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடைசி வீடியோவுக்கு தேவையான பார்ட்ஸ்லாம் கேப்சர் பண்ணிவிட்டு நாங்கள் வெண்ணிலா கேக்கும் எடுத்துக்கிட்டோங்க. அந்த ரோல் கேக் மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் அந்த செக்ஷனில் ரோல் கேக் பார்த்ததில்ல. ஸோ அதனால் வெண்ணிலா ரோல் கேக் எடுத்துக்கிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு அகைன் பேக் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. என்னென்ன மீன் இருக்குன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோவில்
ஏதாவது ஒரு உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ண முடியலனாலும் நான் அப்கமிங் வீடியோஸில் அந்த கமெண்ட் எடுத்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேங்க என்னோடய ஃப்ரீ டைமில்.
வீடியோவோட
ஸ்டார்டிங்கில் நான் வந்து ஒரு காஃபி மேக்கர் ஒன்று வாங்கியிருந்தேங்க புதுசாக. சூப்பர் அண்ட் ஒர்த்தபிள். அதோட பிராண்ட் என்ன, அது எப்படி காஃபி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னோடய ஷார்ட்ஸில் நான் அப்கமிங் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். லாங் வீடியோ மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படின்னா என்னோடய ஷார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்கங்க. நெக்ஸ்ட் டூ டேஸ்க்குள்ளே அந்த காஃபி மேக்கர் எப்படி போடணுங்கிறத நான் ஷேர் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ அவ்வளோதான், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க.